ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா பிரியாணி காமிக்கிறேன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு எங்கள் அப்பா கடையிலேருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்க ஜபா என்ன பண்ணுறாங்கன்னு. கேத்ரின் அக்கா என்ன பண்ணுறீங்க?
அடிச்சு இறக்குறோம்.
ட்ரெஸ் இப்போ தாங்க தைச்சி முடித்தோம்.
தைச்சிட்டு இருக்கனால இன்னைக்கு சமைக்கலைங்க. அதனால அவங்க அப்பா கடையில் வாங்கிட்டு வந்துட்டாரு.
பார்த்தீங்களா? ஜபா என்ன சாப்பிட்றீங்க?
பிரியாணி பிரியாணி.
எங்க வீட்டுல ஒரு பிரியாணி பைத்தியம் ஒண்ணு இருக்கு. அதுக்கு பிரியாணி தான் வேணும், வேற எதுவுமே வேண்டாங்க.
நான் தாங்க எங்கள் அப்பா கிட்ட சொல்லி பிரியாணி வேணுன்ற சொன்னேன்.
அவளுக்கு பிரியாணி இருந்தா போதும்.
எல்லோரும் சாப்பிடுங்க. இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
செய்வது என்னாலும் தெய்வீகம்.
தெய்வீகம் பாட்டு பார்த்துட்டே சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? ஜபா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இல்லையா?
சாப்பிடுங்க.
எல்லாரும் சாப்பிடுங்க. ஹலோ, அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்காருங்க.
யாரும் ஹேமா மேடலா?
கேத்ரின் அக்கா என்ன பண்ணுறீங்க?
என் பந்தங்கள் அனைவரும் சாப்பிடுங்க. நாங்களே கடையில தான் வாங்கி சாப்பிடுறோம்.
சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய்.